இந்த இடம் கென்னடி ஸ்கொயர் பிரதான சாலை, மெயின் ரோடு. ஈஸ்வரன் என்றாலே ஈஸ்வரி ஈஸ்வரன் அப்படி சொல்லுவாங்க. ஈஸ்வரன் என்றாலே பல ஈஸ்வரன் இருக்கிறார்கள். முழுமுதற் கடவுள், அதில் ஈஸ்வரனும் வருவார். சிவன் என்று சொல்வார்கள், லிங்கோத்பர் என்று சொல்வார்கள். பல பெயர்கள் வழங்கியுள்ளன. முக்தீஸ்வரர் என்றால் அந்த முக்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைத்து விடுவார், மறுபிறவி இருக்காது என்று. மருந்தீஸ்வரர் கோயில் சென்னையில் இருக்கிறது. அங்கே சென்று அந்த ஈஸ்வரனை வழிபட்டால் உங்களுக்கு வியாதியே வராது, மருந்தே தேவைப்படாது. அதனால்தான் அவருடைய பெயரே மருந்தீஸ்வரர். பேரம்பாக்கம் என்ற இடத்தில் ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே சென்றால் உங்களுடைய எல்லா வியாதிகளையும் போய்விடும். அப்படித்தான் அவர்கள் எல்லாம் எழுதுகிறார்கள். அப்படித்தான் கோயிலுக்கு சென்று அந்த ஈஸ்வரனை வழிபட்டால் நமது வியாதிகள் போய்விடுமா என்றால் அது ஒரு நம்பிக்கை தான். அப்படித்தான் பலர் பலர் கோயிலுக்கு சென்று வருகிறார்கள். குறிப்பாக இது போல முக்தீஸ்வரர், மருந்தீஸ்வரர், நோய் தீர்ப்பவர் என்று. உண்மையிலேயே இதெல்லாம் உண்மை என்றால் எதற்கு மருத்துவமனை? எதற்காக அவர்கள் MBBS படித்துவிட்டு நர்ஸாக வேலை பார்த்து எதற்கு மருத்துவமனையில் அவர்கள் வாழ்கிறார்கள்? அங்கே எதற்கு வேலை பார்க்கிறார்கள்? தேவையே இல்லையே, மூடிவிடலாமே. எல்லா மருத்துவமனைகளிலும் மூடிவிடலாம். இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் எல்லாம் போய்விடும். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், உண்மையாக நீங்கள் எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கோயிலுக்கு செல்லுங்கள், வழிபடுங்கள், எல்லாவற்றையும் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கலாம். நமக்கு பல கோயில்களுக்கு சென்று வந்தோம் என்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் உங்களுடைய நோய் தீராது, மருந்து தேவைப்படாது என்ற நிலை இருக்கும். மருந்து தேவைப்படும், மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். நோய் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. எனவே நண்பர்களே, ஈஸ்வரனுக்கு சென்றால் சென்று வாருங்கள். ஆனால் எதையாவது கிடைக்கும், நம்முடைய நோய் போய்விடும், மருந்து தேவைப்படாது, மோட்சம் கிடைக்கும், யோக நிலைக்கு போய்விடுவோம் என்றெல்லாம் கருதி போகாதீர்கள். அதையும் எல்லோருக்கும் தெரிவிப்பதற்காகத்தான் இந்த இடத்தில் இருந்து நான் பேசுகிறேன். அப்படி ஒரு நம்பிக்கையை அவர்கள் விதைத்துள்ளார்கள். அங்கே சென்றால் நமக்கு வியாதி போய்விடும், மருந்து தேவைப்படாது என்று. திருவள்ளுவர் சொல்வார், என்ன சொல்வார்? மருந்தென வேண்டா யாக்கைக்கு அருந்தியது அற்றிவிடின். அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவு நன்றாக செரித்து விட்டால் வியாதியே வராது, மருந்தென வேண்டாம், மருந்தே உங்களுக்கு தேவையில்லை என்று. அது சொன்னது சரியா, அல்லது இப்படி கோயிலுக்கெல்லாம் சென்று வழிபடுவது சரியா? நீங்கள் தான் சிந்தித்து முடிவெடுத்து கொள்ள வேண்டும். நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் மருத்துவம் என்பது வேறு, நோய் என்பது வேறு, கோவில் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு. ஆனால் எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து இதை செய்தால் அப்படி நடக்கும், அப்படி செய்தால் இப்படி நடக்கும் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். நம்பாதீர்கள், தயவு செய்து நம்பாதீர்கள். எத்தனை மருத்துவமனை இருக்கிறது? தனியார் மருத்துவமனையும் இருக்கிறது, அரசு மருத்துவமனையும் இருக்கிறது. அதுக்காக ஃபார்மகாலஜி படிக்கிறார்கள், ஃபார்மசி இருக்குது, மருந்து கடைகள் இருக்கிறது. எதற்காக? சற்று சிந்திக்க வேண்டும். இவர்களை சொல்வதையெல்லாம் அப்படித்தான் சிலர் அப்படித்தான் யூடியூப்பில் எழுதுகிறார்கள், யூடியூப்பில் இப்படித்தான் செய்கிறார்கள். அதெல்லாம் நம்பாதீர்கள். முட்டாள்தனமாக மடத்தனமாக ஏமாற்றுகின்ற வேலையாக இருக்கிறது. நண்பர்களை, என்னை கோபித்துக் கொள்ளாதீர்கள். இதெல்லாம் நடக்கிறது. ஒவ்வொருத்தர்கள் அப்படித்தான் எழுதுகிறார்கள். நான் அப்படி எழுதவே மாட்டேன். நான் ஒரு யூடியூபர் தான். இன்னும் அந்த அளவிற்கு நான் உயரவில்லை. இருந்தாலும் நான் என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை நான் பதிவிட்டு வருகிறேன். எனக்கு நிறைய ஆதரவு தருகிறார்கள், மகிழ்ச்சி தான். ஆனால் பொய்யான விஷயத்தை பேசுவதற்கு நான் விரும்புவதே இல்லை, அதை மதிப்பதும் இல்லை, மற்றவர்களுக்கு பரிந்துரையும் செய்வதில்லை. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.